Hello friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க friends? After a long time நம்ம சேனலில் லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். ஒரு டூ மந்த்ஸாகவே ரொம்ப பிஸியாக இருந்துட்டு இருக்கேன். இப்போவுமே பிஸி தான். என்னன்னு சொல்லிட்டு நான் போக போக சொல்கிறேன். இந்த vlog எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நவீனாக்கு ஸ்கூலில் walk the ramp competition வச்சுருந்தாங்க. அன்னைக்கு தான் வந்து இந்த vlog shoot பண்ணியிருந்தேன். அன்னைக்கு வந்து நவீனாக்கு saree கட்டி விட்டு அதுக்கப்புறம் மேக்கப்லாம் பண்ணிவிட வேண்டிய வேலை இருந்தது. நவீனாக்கு வந்து லஞ்ச் கொண்டு போகணும்னு தேவையில்ல, நேஹா தான் கொண்டு போக வேண்டியிருந்ததா. ஸோ சப்பாத்தி போட்டு சோயா சங்க்ஸ் கிரேவி மட்டும் அன்னைக்கு பண்ணியிருந்தேன். சப்பாத்தி போட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், நேஹா வந்து ரொம்ப ஈஸியாக சாப்பிட்ருவா லஞ்சுக்கு. அவளுக்கு வந்து இந்த ரைஸ் எல்லாம் சாப்பிடணும் அப்படின்னா தான் கஷ்டம். அதுக்கப்புறமா அன்னைக்கு மார்னிங் வந்து இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ஜூஸுமே வந்து போட்டிருந்தேன். எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸு நட்ஸ் எல்லாமே சேர்த்து ஜூஸ் போட்டிருந்தேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் அழகு மட்டுமல்ல.
நவீனாவை ரெடி பண்ணதுக்கப்புறமா ஒரு ட்ரையல் பார்ப்போம். எப்போவுமே நம்ம கேமரால வந்து ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா வந்து ஸ்கூலில் வந்து எடுக்க முடியுமா என்னன்னு தெரியாது, எப்படி சுச்சுவேஷன்னு தெரியாதுல்ல. அதனால எப்போ வந்து நம்ம காம்படிஷனுக்கு ரெடி பண்ணாலுமே நேஹாவையும் நவீனாவையும் ரெண்டு பேரையுமே வந்து வீட்டில் என்னோட கேமரால நான் ஷூட் பண்ணி வச்சுப்பேன். இது வந்து நமக்கு மெமரிஸ். ரெண்டு பேருக்குமே கேஜ்ல இருந்தே என்ன காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணாலும் அதை கண்டிப்பா வந்து மெமரிஸ்க்காக வீடியோ எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன்.
தானே.
இந்த டைம் நவீனா வாக் the ரேம்ப்ல ஆஸ் அ போல்டு லேடியா வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தா.
ரீ
ரீசெண்ட் டைம்ல வந்து ரிதன்யாவோட கேஸ் போயிட்டு இருந்ததுல, அது வந்து ரொம்பவே என்னோட மனசை பாதிச்சுது. அது எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு வந்து அவங்க மனசை கண்டிப்பா வந்து அஃபெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காக ஒரு அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி இந்த ஸ்பீச் இருக்கட்டும்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தோம். நவீனா வந்து சூப்பராகவே பேசியிருந்தா. அவளோட ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்து நான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ப்ரைஸ் வாங்கியிருந்தாளா இல்லையா அப்படின்றது டீட்டெயிலும் வந்து நான் கண்டிப்பாக வீடியோட எண்டில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு தடவை வந்து ட்ரையலுக்கு பேசி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு எயிட் ஃபிஃப்டீனுக்கு வர சொல்லியிருந்தாங்க ஸ்கூலில். அதனால அவள் வந்து முதல்லயே கிளம்பிட்டா. அவங்க அப்பாவை வந்து ட்ராப் பண்ண சொல்லிட்டேன். இன்னைக்கு வந்து அவங்க அப்பாவுக்கு ஒர்க் இருக்கு அப்படின்றதுனால நான் மட்டும்தான் வந்து ஸ்கூலுக்கு போயிருந்தேன். ஸோ அவளை அமுச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நான் கிளம்பணும். பேரண்ட் வந்து நைன் ஃபிஃப்டீனுக்கு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
பாய்.
மார்னிங் எழுந்து சாரீலாம் கட்டணுன்றதுனால நைட்டே சாரீ ப்ரீ ப்ளீட் பண்ணி அயன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அதனால மார்னிங் சாரீ கட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. குழந்தைங்க வந்து நார்மலாக ட்ரெஸ் பண்ணியிருக்கப்ப ரொம்ப குட்டியாக இருக்கிற மாதிரி தெரியுறாங்க. சாரீலாம் கட்டின உடனே ரொம்ப பெரிய பொண்ணு மாதிரி தெரியுறா. ஈவன் லாஸ்ட் இயருமே சாரீ கட்டிட்டு தான் போயிருந்தா. ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஹோம் மேக்கர்னு சொல்லிட்டு அந்த ரோல் பண்ணியிருந்தா. அதுவும் நான் vlog எடுத்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நான் கிளம்புனேன். நைன் ஃபிஃப்டீனுக்கு அங்கே இருக்க சொல்லியிருந்தாங்களா, சரின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக தான் கிளம்புனேன். எங்கேயாவது வெளியே கிளம்புறோம் அப்படின்னா வீடெலாம் க்ளீன் பண்ணி பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சுட்டு போனால் தான் நமக்கு வீட்டுக்கு வந்த உடனே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ நான் எல்லாமே முடிச்சுட்டு தான் அங்கேருந்து கிளம்புனேன். அங்கே பார்த்தீங்கன்னா செவன்த் ஸ்டாண்டர்ட் எயிட் ஸ்டாண்டர்ட் வந்து மிங்கிள் பண்ணி வச்சுருந்தாங்களா. செவன்த் ஸ்டாண்டர்டில் ஒரு மூணு செக்ஷன், எயித்தில் வந்து ஒரு மூணு செக்ஷனுக்கு அப்புறமா தான் நவீனாவோட செக்ஷனே வந்து. ஸோ நான் ஒரு நைன் ஃபிஃப்டீனுக்கு அங்கே ரீச் ஆகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இது.
ஆனால் ப்ரோக்ராம் வந்து இவளோட ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு. குழந்தைங்கெல்லாம் வந்து நிறைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், ஹிஸ்டாரிக்கல் கேரக்டர்ஸ், அதுக்கப்புறம் டாக்டர்ஸ், டீச்சர்ஸ், என்ஜினியர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.
நம்ம வந்து நவீனாக்கு ஆல்மோஸ்ட் நிறைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் ரோல்ஸ்லாம் வந்து ட்ரை பண்ணியாச்சு. லாஸ்ட் டூ இயர்ஸாக வந்து இந்த மாதிரி மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் தான் வந்து நவீனா கொடுத்துட்டு இருக்கா. லாஸ்ட் டைம் வந்து நேஹா வேலு நாச்சியார் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாளாம். அதனுடைய ஷார்ட்ஸ் பார்த்துட்டு நிறைய பேர் நம்ம ஸ்கூல்லேயே வந்து ட்ரை பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறதா நிறைய பேர் கமெண்ட் கூட பண்ணியிருந்தாங்க. கேட்கும் போதே ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. நம்ம சேனலோட வீடியோ ஃபாலோ பண்ணி ஒரு குழந்தை பெர்ஃபார்ம் பண்ணி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கு அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. வேலு நாச்சியாரோட ஷார்ட்ஸையும் நான் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு யாருக்கா தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வீரபாண்டிய கட்டபொம்மன்ல இருந்து பாரத மாதா வரைக்கும் நிறைய ரோல் வந்து ட்ரை பண்ணிட்டாங்க ரெண்டு பேருமே. ஸோ அதனால நவீனாக்கு வந்து இப்பெல்லாம் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்லாம் போகிறதே கிடையாது. மோட்டிவேஷனல் ஸ்பீச் தான் வந்து இப்போதைக்கு கொடுத்துட்டு இருக்கா. எல்லா குழந்தைங்களுமே வந்து ரொம்பவே சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. பேரண்ட்ஸ்லாம் வந்து பயங்கர எஃபர்ட் போட்டிருந்தாங்க. இந்த காஸ்டியூம்லாம் ரெடி பண்றது. இப்போ பேசிட்டு இருக்க குழந்தைக்கு பாத்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங் உமன்னு சொல்லிட்டு கையில வந்து கம்ப்யூட்டர், நோட் புக்ஸ், கடாயின்னு சொல்லிட்டு என்னென்னமோ கொடுத்து வச்சிருந்தாங்க. அத்தனை கையை வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் நான் பண்ணவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நவீனாக்கு வந்து சாரி மட்டும்தான் கட்டி விட்டுருந்தேன். பாருங்க, நவீனா வந்து இந்த லைன்ல நின்னுட்டு இருக்கா பாருங்க. எல்லாருமே வந்து ஒரு ஒரு கிளாஸா ஒன் பை ஒன்னா போக போக கியூல வந்து நின்னுறணும். அதுவும் இல்லாம இவங்க ஸ்கூல்ல வந்து ஸ்ட்ரென்த் ரொம்ப ஜாஸ்தியா, அதனால குழந்தைங்க பாவம் செம்ம டயர்ட் ஆயிட்டாங்க. நமக்கு வாக் the ramp முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம பிக்கப் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனா எனக்கு வந்து ரொம்பவே மனசுக்கு பிடிச்ச ஒரு சில பர்ஃபார்மன்ஸ்லாம் இருந்தது. அதுல வந்து ஒரு பொண்ணு வந்து எல்ஆர் ஈஸ்வரி மாதிரி பாடியிருந்தா. ரொம்பவே அழகா டிட்டோவா வந்து அப்படியே எல்ஆர் ஈஸ்வரி வாய்ஸ் வந்து நான் அந்த பொண்ணுகிட்ட இருந்து கேட்டிருந்தேன். அதை மட்டும் நான் உங்களுக்கு ப்ளே பண்றேன். கண்டிப்பா நீங்க அதை மிஸ் பண்ணாம பாருங்க.
இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க போறா கேட்டு புட்டு நடமாட வாழ கொடு மாரியாத்தா, நல்ல வழி நடையை காட்டி விடு மாரியாத்தா. இந்த பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாத்தா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி இல்லாத்தா.
இந்த பொண்ணு பாடும்போது அப்படியே அந்த எல்ஆர் ஈஸ்வரி அம்மாவே வந்து டைரக்டா வந்து பாடுற மாதிரி அவ்வளோ தத்ரூபமா அவ்வளோ அழகா அந்த பாட்டை வந்து அவ்வளோ ரசிச்சு பாடியிருந்தா. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த பர்ஃபார்மன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா வந்து பேரண்ட் எஃபர்ட் போட்டு காஸ்டியூம்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்கல்ல, அதுல வந்து இந்த ராவணன் வந்து சூப்பரா பண்ணியிருந்தாங்க. ராவணனுக்கு பத்து தலையெல்லாம் வச்சு அதுக்கப்புறமா அவர் வீணையெல்லாம் வாசிச்சு காமிச்சாரு. அதுவுமே சூப்பரா இருந்தது. நவீனா வந்து கியூல கொஞ்சம் கொஞ்சமா க்ளோஸா வர வர அவளுக்கு எப்படி இருந்துச்சுன்னு தெரியல, எனக்கு ஒரே படபடப்பா இருந்தது, எப்படி பேச போறான்னு தெரியலையேன்ட்டு. நிறைய ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்லாம் ரெண்டு பேருமே பார்த்துட்டாங்க. இருந்தாலும் ஒரு ஒரு ஸ்டேஜ் ஏறும்போது நமக்கு அந்த மாதிரிதான் இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் அழகு மட்டுமல்ல, தைரியம் பேசும் ஒரு பெண்ணாக இந்த மேடையில் நடக்கிறேன். ஒரு பெண் என்பவள் ஒரு குடும்பத்தின் குத்துவிளக்கு, பூவென மென்மை, பாறை போல் மன உறுதி, ஒரு இல்லத்தின் ஒளியும் ஒரு உலகத்தின் உயிரும். ஏன் இந்த உலகம் தோன்றியதே பெண்மையின் பிறப்பால் தான். சிரிப்பில் சங்கீதம், கண்ணீரில் கவிதை, இவை மட்டுமல்லாமல் ஒரு தாயாகவும் தோழியாகவும் சகோதரியாகவும் இன்னும் பெண்மையின் பிறப்புகளை சிறப்பிக் கொண்டே போகலாம். ஒரு பெண்ணின் பெருமையை பற்றி நாம் காலங்காலமாய் பேசிக்கொண்டேதான் இருக்கிறோம். ஆனால் ஒரு பெண்ணுக்கு எதிரி ஒரு பெண் மட்டுமே. சமீபத்தில் நம் நாடே அதிர்ந்த ஒரு விஷயம், இருபத்தேழே வயதான ரிதன்யா தனது கணவர் மற்றும் மாமியாரின் கொடுமையினால் உயிரிழந்தார். தங்கம், கார், பணம் அனைத்தும் கொடுத்திருந்தும் இன்னும் வேண்டும் என்ற பேராசைதான் ஒரு அப்பாவி பெண்ணின் உயிரை பறித்தது. என்னதான் பெண்கள் இல்லம் முதல் இஸ்ரோ வரை அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கினாலும் இத்தகைய வரதட்சணை கொடுமைகளால் பல படித்த பெண்களும் அழிந்து கொண்டேதான் வருகின்றனர். இது ஒரு பெண்ணின் உயிருடன் முடிந்த துன்பக் கதை அல்ல, இது நமக்கான விழிப்புணர்வு. நான் ரிதன்யா அல்ல, ஆனால் என் மனதிலும் பல கனவுகள் இருக்கின்றன. என் எதிர்காலத்தை நான் தீர்மானிப்பேன். நான் பயப்பட மாட்டேன். இந்த மேடையில் நான் நடக்கிறேன். என் அழகு மட்டுமல்ல, என் தைரியத்தையும் இந்த உலகிற்கு காண்பிக்க. நான் ஒரு பெண், நான் ஒரு போராளி, நானே ஒரு மாற்றத்தின் தொடக்கம். இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி.
நவீனா பேசி முடிச்சோடனே ஹபாடா அப்படின்னு இருந்தது எனக்கு. ஸ்கிரிப்ட் வந்து ஒரு டூ டேஸ் முன்னாடி தான் ரெடி பண்ணி கொடுத்துருந்தேனா, அதுக்குள்ளேயே ப்ரிப்பேர் பண்ணி பேசணுன்ற ஒரு டென்ஷன் தான். நான் சூப்பராக பேசி முடிச்சிட்டா. அவளோட ஸ்பீச் முடியறதுக்கே டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சா. அது முடிச்சதுக்கப்புறமா நவீனாக்கு ஆதார் அப்டேஷன் இருந்துச்சா, அதனால அதுக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். இந்த வீக் டேஸில் மட்டும்தான் வந்து ஆதார் அப்டேட் பண்ண முடியுது. ஸோ அதுக்காக ஸ்கூல் லீவ் போட முடியல. அதனால டைம் கிடைக்கும் போதே கூட்டிகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நமக்கு ஸ்கூல்லேருந்தே ரொம்ப பக்கம்தான் அங்கே, அதனால அப்டேட் பண்ணிட்டு வந்தாச்சு. அதோட வந்து ஹோட்டலுக்கு சாப்பிட போயாச்சு. நானும் நவீனாவும் வந்து அன்னைக்கு ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். ஹஸ்பண்ட் வந்து கேன்டீனில் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நேஹாக்கு சப்பாத்தி கொடுத்தாச்சு. அது இல்லாமல் ஆல்மோஸ்ட் ஒன் தேர்ட்டி ஆனதுனால ஹோட்டலில் லஞ்ச் இன்னைக்கு. ஃபர்ஸ்ட்லாம் நேஹா நவீனா ஹோட்டலுக்கு வந்தாலே நூடுல்ஸ் தான் கேட்பாங்க. இப்போல்லாம் அந்த அளவுக்கு கேட்கறது இல்லை. ஏன்னா வந்து நான் வீட்லேயே வந்து டைம் கிடைக்கும் போது என்னைக்காச்சும் அவங்களுக்கு நூடுல்ஸ் கிரேவிங்ஸ் வரும்போதெல்லாம் வந்து மில்லட் நூடுல்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ அதனால ஹோட்டலுக்கு வரும்போது அவங்களுக்கு வந்து நூடுல்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வரமாட்டேங்குது. அதுக்கப்புறமா நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ் இருந்தது. ஏன்னா என்னோட ஃப்ரெண்டு வந்து ஃபாரின்லேருந்து இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வராளா, ஸோ அதனால அவளுக்காக ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருந்தோம். நிறைய இருக்கு, எதை வாங்குறதுன்னு எனக்கே தெரியல. ஆனா என் கண்ணு ஃபுல்லா அந்த புத்தா மேலேயே போகுது. நவீனா வந்து எப்ப பார்த்தாலும் புத்தா தானம்மா, வேற ஏதாச்சும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா. ஆனா அது எதனாலன்னுலாம் தெரியல, புத்தாவை பார்த்தாலே ஒரு மைண்ட் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கு, ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. ஸோ நமக்கு பார்த்த உடனே புத்தா வாங்கணும்னு தான் தோணுச்சு. ஆனா நமக்கு வந்து புத்தா பிடிக்கும்ன்றதுனால எல்லாருக்குமே அதே மாதிரி டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல.
அவளுக்கு பிடிக்குமா அப்படின்றது எனக்கு சரியா தெரியல. கடையே சுத்தி சுத்தி வந்து மறுபடியும் ஒரு இன்னொரு புத்தால தான் போய் நின்னேன். அதுக்கப்புறம் ஃபைனலி வந்து சரி முருகர் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த மலேசியா முருகர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேக்சிமம் எல்லாருக்குமே வந்து முருகர் ரொம்பவே ஃபேவரட்டா இருக்கும். அதுலயும் மலேசியா முருகர்னாலே ஒரு ஸ்பெஷல் தான். ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா நான் அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஆக்சுவலி ஃப்ரெண்டு வந்து இன்னைக்கு தான் வீட்டுக்கு வரா மாதிரி இருந்தது. அவள் கால் பண்ணியிருந்தா.
அதுக்காக
அதுக்காக தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புனேன். நான் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பவும் அதுக்கப்புறம் அவள் வந்து வேற ஒரு ஒர்க்காக வந்து கிளம்பிட்டா. மறுநாள் தான் வந்திருந்தா நம்ம வீட்டுக்கு. இன்னைக்கு மார்னிங் எழுந்ததுலேருந்து வீட்டு வேலை, அதுக்கப்புறம் நவீனாவை ரெடி பண்ணது, அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போனது, ஆதார் அப்டேஷனுக்காக வெயிட் பண்ணி அதை அப்டேட் பண்ணது, அதுக்கப்புறம் ஷாப்பிங்னு சொல்லிட்டு ஒரே ஒர்க்கு, ஒரே பயங்கர டயர்டாயிடுச்சு.
இதோட
வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. இது வந்து நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே வந்து நேஹா நவீனாக்கு ஸ்நாக்ஸ் பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்தேன். சப்பாத்தி மாவு வந்து கொஞ்சம் பேலன்ஸ் இருந்ததா, ஸோ அதை வச்சு சீஸ் பராத்தா பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இது ரொம்ப சிம்பிள் தான், நிறைய பேருக்கு இந்த ரெசிபி தெரிஞ்சிருக்கும். ஒரு ரெண்டு வெங்காயம், கேப்சிகம் இருந்துச்சுன்னா கேப்சிகமும் சேர்த்து கட் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ்
வீடியோ வந்து எதுக்காக போடலன்னு சொல்லிட்டு சொல்றேன்னு சொல்லியிருந்தேன்ல, பயங்கர ஒர்க்கு. ஏன்னா வந்து நேஹா நவீனா அதுக்கப்புறம் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து யோகா காம்படிஷன் வந்துதா, அதனால அதுக்காக எக்ஸ்ட்ரா கிளாஸஸ்லாம் கண்டக்ட் பண்ணியிருந்தேன்.
அதனால
அது மட்டும் இல்லாமல் ஹிந்தி ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து ஹிந்தி எக்ஸாம்ஸ்லாம் போயிட்டுருக்கு. அவங்களுக்கும் எக்ஸ்ட்ரா கிளாஸஸ்லாம் வைக்க வேண்டியிருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க பேப்பர்ஸ்லாம் கரெக்ஷன் பண்ணுறது, அதனால ஒர்க்கு வந்து ரொம்ப பிஸியாக தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நான் படிச்சுட்டு இருக்கேன்ல, அதுலேயுமே வந்து இப்போ எக்ஸாம்க்காக கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அசைன்மெண்ட்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து அசைன்மெண்ட்ஸ், பிபிடி எல்லாத்தையுமே வந்து சப்மிட் பண்ணதுக்கப்புறமா வந்து அப்ளை பண்ணணும்.
அதுக்கு
இன்னும் கொஞ்சம் நிறைய ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒர்க்கும் நான் பண்ணிட்டு இருக்கேன்னா, அதனால வந்து வீடியோஸ் வந்து இதுக்கப்புறமா வர வீடியோ எப்போ போடுவேன்னு தெரியல. ஷார்ட்ஸில் வந்து மேக்ஸிமம் ஆக்டிவாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Long video டைம் கிடைக்கும் போது உங்களுக்கு நான் கண்டிப்பாக போட்டு விடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், சீஸ் பராத்தா வந்து ரொம்ப சிம்பிள்.
இந்த சீஸ்
வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அதில் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள் எல்லாமே போட்டுட்டு கடைசியாக வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு லைட்டாக அந்த சீஸை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டாலே போதும். அதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தி மாவு வந்து நம்ம வந்து எப்பவும் போல் சப்பாத்திக்கு போடுற மாதிரி போட்டு கொஞ்சம் திக்காக போட்டுக்குங்க. அதில் வந்து இந்த சீஸை வந்து ஸ்டஃபிங் வச்சுட்டு அதுக்கப்புறமா லைட்டாக அதை நம்ம மேலே வந்து ரொம்ப அழுத்தி திரட்டக்கூடாது, லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சப்பாத்தி மாதிரி போட்டு எடுக்க வேண்டியது தான். இந்த போலி ஆலு பராத்தாலாம் பண்ணுவோம்ல, அதே மெத்தட் தான். சீஸ் வந்து வெளியில வந்துச்சுன்னா உங்களுக்கு அப்படியே அந்த கல்லுலாம் ஒட்டிருமா, ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காவே போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப தின்னா போட முடியாது. ரொம்ப தின்னா போட்டிங்கன்னா அந்த ஸ்டஃபிங் எல்லாமே பிரிஞ்சு வெளியில வந்துடும். ஸோ நம்ம தோசைக்கல்ல வந்து கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் போட்டு சுட்டிங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து நெய் தான் போட்டு அன்னைக்கு ரெடி பண்ணியிருந்தேன். நேஹா நவீனாக்கு அந்த நெய்யோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே பிடிக்கும். அவ்வளோதான், சீஸ் பராத்தா வந்து பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
இதுக்கு மேலே வந்து இந்த பட்டர் இருக்குது பார்த்தீங்களா, பட்டரை லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணால் இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணி விடுறேன். இங்கே நேஹா நவீனா பொறுத்த வரைக்கும் பட்டர், கீ, சீஸ்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே பிடிக்கும். அதனால் மேக்ஸிமம் நேஹா நவீனாக்கு வந்து என்ன ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணாலும் அதில் வந்து சீஸு, பட்டர்லாம் வந்து இருக்கிற மாதிரி தான் பார்த்துக்குவேன். அவங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும். அது இல்லாமல் உடம்புக்குமே இது நல்லது தான். அவங்களுக்கு வந்து அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது. பெரியவங்க டயட்ல இருக்கிறவங்க வேணால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். சின்ன பசங்களுக்குலாம் வந்து இந்த அளவுக்கு பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நான் மேக்ஸிமம் வந்து கீலாம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் கொடுப்பேன். இந்த சீஸ் பராத்தா பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா லேயர் ரெண்டு லேயர் ஃபார்ம் ஆயிருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது. நேஹா நவீனா வரும்போதே பயங்கர எக்ஸைட்டடாக வராங்க, என்ன கீ ஸ்மெல் வருது, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு பேரும் ஈவினிங் வர்றதுக்கு ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுதா, நல்லா பசியில தான் வருவாங்க. ஏன்னா வந்து அவங்க லஞ்ச் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே சாப்பிட்ருவாங்க, லெவன் தேர்ட்டி டுவெல் ஓ கிளாக்குள்ளே சாப்பிட்ருவாங்க. ஸோ அவங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணி அன்னைக்கு ஸ்நாக்ஸை சாப்பிட்டாங்க. நவீனாவோட ரிசல்ட்டை வந்து இந்த வீடியோட எண்டில் அட்டாச். நவீனா வந்து வாக் the ramp காம்படிஷனில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தா.
பண்றேன்.
எல்லாருக்குமே ரொம்பவே happy.
Hard work never fails.
Friends, இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் thank you so much. Thanks for வாட்சிங். Bye bye.